அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான நம்மளோட ஆரி ஒர்க் பதிவில் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போமா. அதுக்கு தேவையான பொருட்கள் இந்த இதுதான். முதல்ல வந்துட்டு நம்ம 14ஆம் நம்பர் ஊசி இது வேணும். இந்த கட்டர், த்ரெட்டு, இது வந்து சரி த்ரெட்டு. இது இவ்வளோ இப்போதைக்கு போதும். நம்ம இப்போ இதை வச்சு பண்ணலை, சரியா? முதல்ல ஃபஸ்ட்டு வந்துட்டு படிக்கிறவங்க என்ன பண்ணணும் தெரியுமா? இந்த இங்கே பாருங்கள், இந்த இருக்குது பார்த்தீங்களா? இந்த இது வந்து நேராக இந்த மாதிரி பார்த்துருக்கணும், புரியுதா? இந்த மாதிரி பார்த்து இந்த சைடில் போட்டு படிங்க. முதல்ல இப்படி குத்தி இப்படி, இப்படி குத்தி இப்படி, இப்படி குத்தி இப்படி, இந்த திருப்பு இவ்வளோதான். குத்தும்போது இப்படி, எடுக்கும்போது இப்படி, நம்ம குத்தும்போது இப்படி, எடுக்கும்போது இப்படி, இவ்வளோதான். இந்த ஊசி நீடிலோட இந்த ட்ரிக்கு மட்டும் படித்தாச்சுன்னா செயின் ஸ்டிச் வந்துட்டு நமக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிடலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், இது வந்துட்டு முதல்ல நம்ம பண்ணும்போது இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓரம், இந்த ஓரத்தில் வந்துட்டு ஒரு சுத்தளவு, இந்த ரவுண்டோட ஒரு சுத்தளவை நாம் வந்துட்டு ட்ரை பண்ணணும். சரி, அப்போ தான் நமக்கு வந்துட்டு புரியும் எப்படி வந்துட்டு செயின் ஸ்டிச் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல வந்து இது முடிப்பு எப்படி போடணும்னு சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுக்கணும் நூலை. த்ரெட்டை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு கொஞ்சம் இப்படி திருகி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு முடிப்பை நாம் வந்துட்டு கொண்டு வரணும். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த முடிப்பு. இந்த மாதிரி இந்த முடிப்பை வந்துட்டு நம்ம கொண்டு வந்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடியதை கட் பண்ணிக்கிடணும், சரியா? இல்லைன்னா நாம் வந்துட்டு ஊசியில் இந்த இதை வந்து கொறுக்கும்போது இந்த நூல் இடையில நிற்கக்கூடிய எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய நூல் அவ்வளோத்தை என்ன செய்யும், இந்த இருக்குல்ல இதை வந்துட்டு இழுத்தெடுத்துரும். நூல் வந்துட்டு பிடிக்க வேண்டியது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த விரல் இந்த இருக்குல்ல, இந்த விரலில் இந்த நாட்டு, இந்த நாட்டை இந்த விரலில் பிடிங்க. பிடிச்சிட்டு இந்த சூண்டு விரலில் இந்த நூலை வந்துட்டு ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி எடுக்கணும், சரியா? நாம் இதில் அந்த ஸ்டாண்டில் அந்த துணியில் வந்துட்டு இப்படி குத்தி எடுக்கும்போது இந்த நூல் மேலாப்பில் நிற்கக்கூடிய, இங்கே பாருங்கள், மேலாப்பில் நிற்கக்கூடிய இந்த நூலை தான் நாம் வந்து எடுக்கணும். இந்த நூலை நம்ம வந்துட்டு எடுக்கக்கூடாது. இது வந்துட்டு ரன்னிங் நூல், இது வந்துட்டு லாக் நூல். சரியா? இங்கே பாருங்கள், இந்த நூல் லாக்கு, இது வந்துட்டு ரன்னிங். மேலே இருக்கக்கூடிய லாக்கு நூல், கீழே வரக்கூடியது ரன்னிங் நூல். நம்ம இந்த ரன்னிங் நூலில் தான் நம்ம வந்துட்டு செயினை போட தொடங்குவோம். சரியா? முதல்ல எடுக்கக்கூடியது இது, ரெண்டாவது நம்ம தொடங்கி வரக்கூடியது இந்த ரன்னிங் நூல் தான். சரிங்களா? வாங்க எப்படி செயின் போடுறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், முதல்ல வந்து இந்த மாதிரி குத்தி நூலை இந்த மாதிரி எடுக்கணும். சரியா? எடுத்துட்டு சுற்றி இந்த மாதிரி திருப்பி சுற்றி இந்த சைடில் நீங்கள் பண்ணும்போது அந்த ஃப்ரேமோட இது வந்து தட்டும், அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அதை வந்துட்டு விட்டுறாதீங்க. ஏன்னா நமக்கு அடுத்து இருக்கக்கூடிய துணிகள் வந்துட்டு தேவையான துணிகள். சரியா? அதனால் இந்த பக்கம்தான் நம்ம வந்துட்டு பண்ணணும். முதல்ல ஃபஸ்ட்டு வந்துட்டு ட்ரை பண்ணக்கூடியவங்க இதுலையே இந்த அட்டத்துலேயே இந்த ஓரத்துலேயே ட்ரை பண்ணுங்க. சரியா? முதல்ல வந்துட்டு வராது. அப்போ என்ன பண்ணணும்? இருங்க, உங்களுக்கு நான் நீளமாக எடுத்து காட்டி தரேன். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்தீங்களா? இப்படி எடுத்தது இங்கே பாருங்கள், ரெண்டாக இப்படி தான் பிரிஞ்சு நிற்கியா. இதை இப்படி விட்டுட்டு இங்கே நம்ம வந்துட்டு நீடில் போடணும். போட்டுட்டு இந்த மாதிரி எடுங்க. ஈஸி. ஓகேவா? ஈஸி மெத்தடு இதுதான். இப்போ பாருங்கள், அகெயின் பக்கத்திலேயே குத்தி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா? செயின் வந்தாச்சா? திரும்ப எகெயின் பாருங்கள், பிகினர்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? கான்ஃபிடென்ட்டே இல்லாதவங்களுக்கான ட்ரிக்கு தான் இது. இங்கே பாருங்கள், இது கொள்ளாடி உள்ளாடி போய் வெளியே, திரும்ப எகெயின் உள்ளாடி போய் எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய துணிகள் வந்துட்டு இதில் நம்ம நீடில் வந்துட்டு சுற்றி வந்துடும். அது கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? இந்த மாதிரி தான் ஃபுல் ஃப்ரேம் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேவா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். என்ன உங்களுக்கு தெரியலையோ அதை வந்துட்டு கமெண்டில் கேளுங்க. Okay, thank you.